விசாகம் நாலாம் பாதம் அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தை உள்ளடக்கிய நினைத்ததை சொன்னபடி நடத்தி காட்டும் விருச்சிக ராசி நேயர்களே, குரு பகவான் தங்களுக்கு நேர் ஏழாம் பார்வையாக தங்கள் ராசியையும் தங்களின் பதினொன்றாம் இடம் மற்றும் மூன்றாம் இடங்களையும் பார்ப்பதால் தாங்கள் நினைத்த காரியங்களில் மளமளவென்று நடத்தி செல்லலாம். தங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் சிக்கல்களும் நீங்கி ஒரு நல்ல முடிவை எட்டும். சகோதரர்களுடன் இருந்து வந்த பகை நீங்கி சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பலவிதத்திலும் சாதகங்கள் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில் வளர்ச்சியில் மூலம் வருமானம் பெருகும். தைரியம் தன்னம்பிக்கை பெருகும். புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிடுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கும். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு வரன் தேடி வரும் ஆரம்பமாகும். சுய தொழில் செய்பவர்கள் கேட்ட இடங்களில் பண உதவி கிடைக்கும். சுய தொழிலை முன்னேற்றமாக நடத்தி செல்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்க்கும் முன்னேற்றமும் பதவியும் கிடைக்கும். சனி பகவான் தங்களின் சுகஸ்தானத்திலிருந்து தங்கள் ராசியை பார்ப்பதால் அவரது மூணாம் பார்வை தங்களின் ஆறாம் இடத்தில் படுவதாலும் தங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த நோய்களிலிருந்து நல்ல நிவாரணம் பெறுவீர்கள். மனதளவில் நல்ல தைரியத்தை பெறுவீர்கள். எதிரிகள் நெருக்கடியை குறைக்கும். பகை கட்டுக்குள் இருந்து தங்களுக்கு ஒரு நல்ல முடிவையும் வழக்கு வாய்தாக்கள் ஒரு நல்ல முடிவையும் எட்டும். இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் தங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வேண்டிய வசதிகளை செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும். புதிய இடங்கள், வீடுகள் மற்றும் சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வாங்கும் வாய்ப்பு சுக்கிரன் ஏற்படுத்தி தருவார். மனைவின் ஒத்துழைப்பும் இணக்கமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் உண்டு பண்ணும். குழந்தை செல்வங்கள் உண்டு பண்ணும். தங்களுக்கு குழந்தைகளின் மேற்படிப்பில் தேர்விற்கும் சுப விரயமாக பணம் செலவு செய்வீர்கள். மாணவர்கள் தேர்ச்சிக்கு அதிக பிரயாசத்தை எடுத்து படிப்பார்கள். அதன் விளைவாக நல்ல முடிவை எட்டும் வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு படிப்பு தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். குலதெய்வம் மற்றும் ஆன்மீக வழிபாடுகள் செய்வீர்கள். நேர்த்திக்கடனை செலுத்தி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். த சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் விசாகத்திற்கு மார்ச் ஏழாம் தேதியும், அனுஷ நட்சத்திரத்திற்கு மார்ச் எட்டாம் தேதியும், கேட்டை நட்சத்திரத்திற்கு மார்ச் ஒன்பதாம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம நாட்களில், அதாவது நமது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் உலவும் சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையுடனும் எதிலும் ஈடுபடுவது நல்லது. மேலும் இந்த சந்திராஷ்டம தினங்களில் நம் மனதை பல விதத்தில் குழப்பக்கூடியதாகவும் பல இடைஞ்சல்களை உண்டு பண்ணக்கூடியதுமாக நிகழ்வுகள் நடக்கும். ஆகவே தாங்கள் எச்சரிக்கையும் கவனமும் இந்த நாட்களில் செலுத்த வேண்டும். கூடுமானவரை வெளியூர் பயணங்கள், இரவு பயணங்கள் இவற்றை தவிர்ப்பது நல்லது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் முருகன் மற்றும் சனீஸ்வரரை வணங்கி அவர்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு வந்தால் இந்த மாதம் அவர்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் நல்ல மாதமாகவே நகர்ந்து செல்லும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.